இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் காலிஃப்ளவர் பட்டாணி போட்டு ஒரு மசாலா தாங்க செய்ய போகிறோம். காலிஃப்ளவர் பட்டாணி மசாலா இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து நம்ம இப்போ இதில் செய்ய போகிறோம். இப்போ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி வச்சுருக்கேன், ஆஃப் பண்ணிட்டேன், சூடாக்கி ஆஃப் பண்ணிட்டேன். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறமேட்டு கொஞ்சமாக கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன் நான். இது வந்துட்டு ஒரு பூ அப்படியே கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இதில் புழு அந்த மாதிரி இருந்ததுன்னா இதில் எல்லாமே வெளியே வந்துடும் உங்களுக்கு. அதுக்காக இந்த மாதிரி செஞ்சுட்டு அப்புறம் செய்யணும் காலிஃப்ளவர் எப்பவுமே. அந்த சுடுதண்ணிலேயே ஒரு 5 நிமிஷம் போல் இருக்கட்டும், அப்புறம் வடிகட்டிக்கலாம். இப்போ ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 2 வெங்காயம் பொடியாக நறுக்குனது சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் வதக்கிட்டு இது கூட நல்லா பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா மசிஞ்சு வரட்டும். தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட கொஞ்சம் தேவையான அளவு உப்பு எப்பயே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, பத்தாட்டி நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே காலிஃப்ளவர் நம்ம போட்டு வச்சோம் இல்லையா, இதை இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் அந்த சூடாக இருக்கிற தண்ணியில் இருந்தால் போதும், அதில் இருக்க பூச்சி வந்து சாகிறதுக்காக தான். இப்போ தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்கள் காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவு தனியாத்தூள், இது கூடவே காஷ்மீரி சில்லி பவுடர் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு கரம் மசாலா. கரம் மசாலா பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன். இது கூட பெப்பர் ஒரு 1/4 டீஸ்பூன். பெப்பர் வேணும்னா சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி தேவையில்லை, ஆப்ஷனல் தான் இது. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும் மசாலாலாம். இப்போ வந்து இதில் பட்டாணி சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு நம்ம பட்டாணி விற்கிது இல்லையா, அதை வாங்கி உரிச்சு எடுத்தது, ஃப்ரோசன் பட்டாணி இல்லை. அந்த மாதிரி பட்டாணி இருந்தால் குக்கரில் ஒரு விசில் வச்சுட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பட்டாணியை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ இதில் அந்த காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவோட இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வதக்கியாச்சு. மசாலாவோட நல்லா கலர்ற மாதிரி நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இது வேக வைக்கணும். அதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது முழுகிற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவர் வந்து நம்மளுக்கு வேகணும். பட்டாணி வந்து சீக்கிரம் வெந்துடும் அது நம்மளுக்கு. இப்போ காலிஃப்ளவர் பட்டு தான் வேகணும். அதனால இது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது வெந்து வரட்டும். அடிக்கடி எடுத்து கிளறி விடுங்க. அப்படியே விட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போது வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சுண்டிடுச்சு. நம்மளுக்கு காலிஃப்ளவர் கூட நல்லா வெந்துருச்சு. இப்படி நசுக்கி விட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பாருங்கள், நல்லா உடையுது. காலிஃப்ளவரும் நல்லா வெந்துருச்சு நம்மளுக்கு. இந்த ஸ்டேஜ்லேயே வேணாலும் ஆஃப் பண்ணிக்கலாம். இதோட இன்னும் நல்லா திக்காக நீங்கள் ட்ரை ஆக்கணும்னாலும் இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ காயெல்லாம் நம்மளுக்கு வெந்துருச்சு. அவ்வளோதான். இதை அப்படியே இறக்கிக்கலாம். இதோட கொஞ்சம் இப்போ கொத்தமல்லி தூவிக்கலாம். தூவிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இது வந்து சப்பாத்திக்கு, அதுக்கப்புறம் இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். ரசம் சாதம், அப்புறம் தயிர் சாதத்துக்கெலாம் மெயின்லி நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி தயிர் தாளிச்சிட்டு இதோட தான் வைக்க போகிறேன். சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். நம்மளுக்கு இப்போ காலிஃப்ளவர் பட்டாணி மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thanjai kitchen galattaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.